செய்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு அரசியல் அலசல் இன்று பார்க்கலாம். முதல் செய்தி, போதை மன்னன் ஜாஃபர் சாதிக்கிற்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கி முக்கியமான செய்தி. 2000 கோடி போதை மருந்து கடத்தி இருக்கான். 2 வழக்கு போட்டாங்க. ஒரு வழக்கு போதை தடுப்பு பிரிவு போட்டாங்க. அதில் டெல்லியில் இருக்கிற சிறப்பு கோர்ட்டே ஜாமீன் கொடுத்துருச்சு. அதுக்கு அடுத்து இன்னொரு வழக்கு இருந்தது, அது அமலாக்க பிரிவு போட்டாங்க, சட்டவிரோத பணம் பரிமாற்றம். அதுலேயும் இன்றைக்கி ஜாமீன் கொடுத்துட்டாங்க. முன்னாடியெல்லாம் போதை மருந்துனா ஜாமீனே கொடுக்க மாட்டாங்க. அதுவும் கொஞ்சம் அளவு பார்ப்பாங்க, கொஞ்சம் அதிக அளவு இருந்தால் ஜாமீனே கிடைக்காது. இப்போ 2000 கோடி சர்வசாதாரணமாக ஜாமீன் கொடுக்குறாங்க. அதுவும் பாருங்கள், எத்தனையோ பேர் வசதி இல்லாதவங்க ஏர்போர்ட்டில் வருவாங்க. முன்னாடி குருவி அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சில கடத்தல்காரர்கள் தெரிஞ்சவங்கிட்ட சொல்லுவாங்க, போய் சிங்கப்பூரை சுற்றிட்டு வர்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க விவரம் தெரியாமல் பணம் இல்லை, நாங்களே பணம் போடுறோம் அப்படிமா. அப்படியா, அப்போது எப்படி நீங்கள் பணம் போட்டால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்னு கேட்டால், அங்கேருந்து பொருட்கள் வாங்கிட்டு வருவோம், அதை இங்கே அதிக விலைக்கு விற்போம், அந்த செலவில் உங்களுக்கு பாதி கிடைக்கும், எங்களுக்கு பாதி லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒன்று நம்பி நிறைய பேர் போனாங்க. போனால் என்ன பண்ணான், கூட்டிகிட்டு போனவன் அங்கே பொருளை வாங்கி அதுக்குள்ளே போதை மருந்து வச்சு அனுப்பிவிட்டான். தான் போதை மருந்தை கொண்டு வரோங்கிறதே தெரியாமல் வருவாங்க இந்த குருவின்னு போனவங்கெல்லாம். இங்கே ஏர்போர்ட்டில் இது பண்ணும்போது தான் தெரியும். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது சார், இவன் தான் கூட்டிகிட்டு போனான். அப்படி போன அப்பாவிகள்லாம் ஜெயிலில் இருக்காங்க. போதை மருந்து இதில் பண்ணவங்க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 8 வருஷம், மொத்தம் 10 வருஷம் தண்டனை, 3 4 வருஷம் 5 வருஷம்லாம் பெயில் கிடைக்காம இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ நீதிமன்றங்கள் சர்வசாதாரணமாக பெயில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போதை மருந்து அதுவும் 2000 கோடி என்னாகும், 7 லட்சம் ரூபா உதயநிதி stalin உக்கு இந்த இவர் ஜாஃபர் சாதிக்கு கொடுத்துருக்காரு. அது ஆதாரத்தோடு பிடிபட்டது. ஆனால் உதயநிதி stalin ஐ இதில் ஒரு குற்றவாளியாக சேர்க்கலை. டைரக்டர் அமீர் அவர் பாவம் சினிமாவில் எடுக்க போகிறேன்னு வாங்கினதா சொல்கிறார், தெரியுமோ என்னமோ தெரியல. ஆனால் அமீரை குற்றவாளியாக சேர்த்துருக்கும் போது 7 லட்சம் வாங்கின உதயநிதியும் குற்றவாளியாக சேர்க்கணும்ல. இதில் யாரையும் பாவம்னு சொல்லிட்டா, அமீரை சொல்லும்போது பாவம்னு சொல்லிட்டேன், அது தப்பு.
அவர் பாவம்னு சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் வச்சு போதை மருந்தில் கடத்தின பணத்தை வச்சு தான் படம் எடுத்தாங்க. நான் என்னுடையது அமீருக்கு ஒரு நியாயம், உதயநிதிக்கு ஒரு நியாயமா? உதயநிதியை சேர்க்கல. ஆக வெளியில் வந்து விட்டார். இனி என்னாகும்? அவர் வந்து ஏற்கனவே திமுகவில் அயலான் அணி செயலாளர், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் செயலாளர். மறுபடியும் வந்துடுவார். வந்தோடனே அவர் தம்பியும் வந்துட்டார். இவர் அயலான் அணி செயலாளர் ஆவார், மறுபடியும் தொடருவார். சாட்சிகளை கலைப்பாங்க. ஜாமீனில் சொல்லியிருக்காங்க, சாட்சிகளை கலைச்சா திருப்பி பிடிப்போன்னு. எங்கே பிடிக்கிறது? சாட்சிகளை மறைமுகமாக கலைப்பாங்க, ஆவணங்களெல்லாம் அழிப்பாங்க. ஆக அம்போடு போயிடும் கேஸு. அப்போ இவர் தப்பிச்சுட்டு நாளைக்கு விடுதலை ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. 2000 கோடி போதை மருந்தை கடத்திய மனிதர்கள் எல்லாம் நாட்டில் வெளியில் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வெளியில் இருக்கிறவனுக்கு போதை மருந்து கடத்தினா என்ன தப்புப்பா, இதே மாதிரி வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு வருஷம் கூட ஆகலை, 2024 பிடிச்சாங்க, இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. ஆக ஒரு வருஷத்துலேயே 2000 கோடி கடத்தினவன் போதை மருந்து பிடிபட்டுட்டா சாதாரண ஆள் கடத்த ஆரம்பிப்பான்ல. இப்போவே பள்ளிக்கூடம் காலேஜில் இருந்து ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் போதை மருந்து புழங்குது. போதை மருந்தில் பிடிபட்ட குற்றவாளியை கடுமையாக தண்டித்தா தானே அடுத்து கடத்துறவன் யோசிப்பான். ஆக அவனுக்கே சரியான தண்டனை இல்லை என்றால் என்ன ஆகும்? அவங்க சொல்கிறாங்க, இதை கொடுக்கும்போது, ஜாமீன் கொடுக்கும்போது இந்த வழக்கு முடிய எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல, அதனால் பெயில் கொடுக்குறோன்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ என்னத்தை பண்ணுறது? இதுதான் சிஸ்டம். இதுக்காகத்தான் நம்ம ஜுடிஷியல் இதெல்லாம் வந்து எதிர்த்து பேசுகிறோம். ஜுடிஷியரியில் சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுக்கணும். நம்ம வருஷ கணக்கில் இழுத்தீங்கன்னா அந்த மாதிரி குற்றவாளிகள் நாம் தப்பித்து விடுவார்கள் என்று நம் கருத்தை பதிவு செய்வதற்கு அடிப்படை காரணமே இந்த விஷயம்தான். அதனால் போதை மருந்து விஷயத்தில் ஜாஃபர் சாதிக் இனி மீண்டும் அவருக்கு தண்டனை கிடைப்பது என்பது குதிரை கொம்பு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.